நாளும் கோளும் என்ன செய்யும் நம் அப்பன் முருகன் இருக்கையில். கும்பராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. முருகப்பெருமான் என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத முக்கியமான பயிற்சி பலன் தாங்க பார்க்க போகிறோம். ராகு கேது பயிற்சி. ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார். இப்படி தாங்க சொல்லணும். ராகு கேது இவரை கண்டு எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரே கிரகம் ராகு கேது பயிற்சி. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாவத்துக்கு யார் வர்றாரு? ராகு பகவான் வர்றாருங்க. காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் லாபஸ்தானத்துக்கு கும்ப ராசிக்கு ராகு. இது பயங்கரமான ஒரு விசேஷங்க, பார்த்துக்கோங்க. இந்த விசேஷனால என்னென்ன நல்லதெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்களேன், கேது பகவான் சூரிய பகவானோட வீட்டுக்கு வர்றாரு. கரெக்டாக பாருங்கள், 18 மாதம். 18 மாதமும் பரபரப்பான மாதமாக தான் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த ராகு கேது அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் ராகு கேது வந்துட்டால் ஜாதக நோட்டு தூக்கிட்டு ஓடிடுவாங்க. ஏன்னா ஒரு மனுஷனை பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறது ராகு, ஒரு மனுஷனை கெடுத்து நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கறது கேது. அப்போ ராகு கேது நமக்கு நிறைய முக்கியமான கிரகம். இந்த கிரகத்துக்கு உருவம் கிடையாதுங்க. இவர் எந்த வீட்டில் இருக்காரோ அதை சொந்த வீடாக எடுத்து வேலை செய்வாங்க. அன்பார்ந்த கும்பராசி அன்பு சொந்தங்களே, எல்லாருமே பாருங்க, கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தாங்க. இந்த கும்பராசி ரொம்ப லாபகரமான ராசி எதுனா அது நீங்கள் தாங்க. எதுலையுமே லாபம் லாபம், எல்லா விஷயத்துலேயும் லாபம். இது ஒரு விசேஷமான ராசிங்க. எது வந்தாலும் என்னால் முடியுங்கிற தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. எப்பவுமே ஜெயிக்க பிறந்தவங்க இந்த கும்பராசிக்காரங்க. தைரியம், தன்னம்பிக்கை, எதுலேயுமே பாருங்கள் ஒரு நேர்மையான குணம் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கும்பராசிக்கிட்ட நிறைய இருக்கும். பொருளாதாரம், வருமானம் எல்லாமே பெரிய ஆளாக இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா கும்பராசி தான். தைரியம், தன்னம்பிக்கையான குணம் அதிக பேர் பாருங்கள் இந்த கும்பராசியில் தான் இருப்பாங்க. பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம் யாருன்னா உங்கள்கிட்ட அதிகமாக தெரியும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக கற்பனை பண்ணுவாங்க, பிரம்மாண்டமாக யோசிப்பாங்க. நம்ம பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு மைண்டில் ஓடிட்டே இருக்கும். இதுதான் கும்பம். அப்படிப்பட்ட கும்பராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பயிற்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியுங்களா? எல்லாருமே ராகு கேது வந்தாவே பயப்படுவீங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு பயப்படாதீங்க. அவர் வந்து உங்களுக்கு நட்பு கிரகம்.
நல்லதை மட்டும்தான் செய்வார், கெட்டதை பண்ண மாட்டார். ராகு வந்தாலும் நீங்கள் பெரிய உலகளவில் பேசக்கூடிய அமைப்பு வருதுங்க. இந்த வருஷத்தில் பார்த்துக்கோங்க, ராகு கேது பெயர்ச்சி கெட்டதை சொல்லவே முடியாது. நல்ல விஷயம் கும்பராசிக்கு இருக்குது. அதை எடுத்துகிட்டு போகக்கூடிய விதம் உங்கள் கையில் தான் இருக்குது. தைரியம் மட்டும் விட்டுறக்கூடாது. ஏழரை சனி வந்துருச்சு, எனக்கு பால சனி நடக்குது, 5 வருஷம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், லைஃப்பில் எதுவுமே தரமாட்டோம், இப்போ போய் நீங்கள் சொல்கிறீங்களே நல்லது நடக்குமா? கண்டிப்பாக நடக்குங்க. வாழ்க்கையில் தைரியம் தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு வெற்றி இருக்குதுங்க, ஒரு லட்சியம் இருக்குது. அந்த லட்சியத்தை அடையணும்னு யாருமே கர்மா இல்லாத மனுஷனே கிடையாது. இறைவன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்மாவை கொடுத்துருப்பாரு. அந்த கர்மாவை எப்படி ஜெயிக்கணும், அதை நோக்கி நீங்கள் பயணிங்க, எல்லாமே வெற்றியாக வரும். இனிமேல் எல்லாமே வெற்றியாக வரணும், அதை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும் கும்பராசிக்கிறங்க. ஏன்னா ஒரு மனுஷனை பிரம்மாண்டமான கிரகம் அப்படின்னா ராகு பகவானை தான் சொல்லுவாங்க. ஒரு பழமொழியே சொல்லுவாங்க இல்லையா, ராகு பகவான் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டா யாரும் தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு யோகத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாராம். இவர் வந்துட்டாவே அள்ளி அள்ளி யோகத்தை கொடுப்பாரு ஒரு மனுஷனுக்கு. ஆனால் எந்த அளவுக்கு கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு சீக்கிரம் இறக்கி விட்டுட்டு போயிடுவார். ராகு கொடுத்துட்டு கெடுப்பார்னு சொல்லுவாங்க, ராகு கெடுத்துட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. கேது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ ஜாதகம் நல்லா இருந்தால் எப்போவுமே ராகு வந்து அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். கெட்டு போயிருந்தால் கொடுத்துட்டு பிடுங்கிடுவார். அந்த மாதிரி தான் எத்தனை பேர்கிட்ட அனுபவம் இருக்குது கேட்டு பாருங்கள். கும்பராசிக்காரங்க ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இந்த ராகு தோஷம் வந்துச்சு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ராகு புத்தி வந்துச்சுங்க, அதுக்கு எது புத்தி வந்துச்சுங்க, ரொம்ப உடம்பு மருத்துவ செலவு, கண்டிப்பாக உடம்புல கத்தியை வச்சு ஆப்ரேஷன் பண்ணி கிழிச்சு எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற வார்த்தை வந்து கண்டிப்பாக வரும். மருத்துவ செலவுக்கு இந்த ராகு கேது தான். ஒரு மனுஷனை பெரிய அளவுக்கு கொண்டு போகிறது ராகு கேது தான். நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும். அந்த ஜாதகத்தில் இருக்கிற இடத்த பொறுத்து தான் இங்கே சொல்ல முடியும். அதனால தான் எல்லா விஷயமும் பொது பலன் கொடுத்ததுக்கு காரணமே. ஏன்னா கும்பராசிக்காரங்க நமக்கு அதிகம் ஜாதகம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஜென்ம சனி என்ன பண்ணுச்சு? வருமானத்தை பிளாக் பண்ணிச்சா? கண்டிப்பாக பண்ணியிருக்கோம். இன்கம்மை பிளாக் பண்ணியிருக்கோம். தடை இருந்துச்சு, தாமதம் இருந்துச்சு, எல்லாமே பார்த்திங்கன்னா லைஃப்பில் ஒரு வேலை. எத்தனை பேர் வேலை மாறினீங்க, எத்தனை வாட்டி மாறினீங்க, கிடைக்காம தடுமாறினீங்க கேளுங்க. கும்பராசிக்காரங்க ஆமானதை சொல்லுவாங்க. ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் அப்படி, வருமானத்தோட நட்சத்திரத்தில் போனார் சனி பகவான். புரட்டாதி நட்சத்திரத்தில் போன 11 வருமானம், அதாவது 2 11 வருமானம் லாபத்தை இதை பற்றி தான் உங்கள் மைண்டு வந்து ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். வேறு எந்த சிந்தனையும் மனசில் ஓடாது. இது கரெக்டாக இல்லையா? வருமானம் லாபம் ஒரு பெரிய பெரிய லெவலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு இதுதான் உங்கள் மனசுக்குள்ளே அவரே உண்டு பண்ணுவார். அப்போது வேலை உத்தியோக தடை, வருமான தடை பொறுத்த வரைக்கும் யார் ஜாதகத்தில் சனி பகவான் கெட்டு போய் இருந்தாரோ, ஏன்னா லக்னம் வந்து மாறி போயிருந்தால் இங்கே எல்லாமே பலன் வந்து மாறி போயிடும். கும்பராசி அவ்வளவு தடையை சந்திச்சிங்க, இனிமேல் சந்திக்கவே மாட்டீங்க. அடுத்து பாருங்கள், படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், படித்த குழந்தை சோம்பேறியாகி போயிடுச்சியா, நல்ல மதிப்பெண் எடுக்கும்னு பார்த்தேன், என் குழந்தை இப்படி இருந்துச்சு, ஆனால் இப்படி மாறும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு கெட்ட பேர் எடுத்திருப்பாங்க. இடத்துல பிரச்சனை, பூமியில் பிரச்சனை, கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை எல்லாமே பார்த்தது கும்பராசி. சொந்தமாக வீடு கட்ட முடியலன்னு சொல்லி ஒரு 3 மாதமாக தடுமாறினீங்க இல்லையா? ஜனவரியிலேருந்து கேட்டு பாருங்களேன். கும்பராசிக்காரங்க இடம் பிரச்சனை, இந்த வழக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. குழந்தைகள் மருத்துவ செலவு, குடும்பத்தில் நிம்மதி இல்லாத தன்மையை கண்டிப்பாக பார்த்துருப்பாரு. தந்தை தாய் யாருக்காவது ஒருத்தருக்கு மருத்துவ செலவு பண்ணியிருப்பார், இல்லை வண்டி வாகனத்தில் செலவு பண்ணியிருப்பாங்க, ஏதாவது ஒரு செலவு வந்திருக்கும், கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதில் தடையாகவே வந்துக்கிட்டு இருந்தது. எந்த ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சாலும் அதில் தடை தான் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு விஷயம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அது எதுவுமே எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இந்த மாதிரி நிறைய விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கும்பராசிக்கு அவ்வளவு தடைகள். அப்படி சந்திச்சிருந்தாலும் ஏன் இனிமேல் உங்களுக்கு நல்லது நடக்கணும்? ரெண்டே விஷயம் இருக்குதுங்க, ரெண்டே விஷயந்தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ராகு ராசிக்கு வந்தாலும் அவர் நட்பு தான் ஒன்று. அடுத்தது உங்கள் ராசியை யார் வந்து பார்க்குறாங்க? குருவுடைய பார்வை 9ஆம் பார்வைங்க. 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் சிறப்பு. 5 தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் பெரும் பார்வை கொண்ட 9ஆம் பார்வை. குரு இருக்கிற இடத்த விட்டு பார்க்குற இடத்துக்கு தான் பலம் அதிகம். அதனால தான் குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. குரு பார்த்தா என்ன ஆகுங்க? வருமானம், உங்களோட பேச்சு, லாபத்தை வந்து அவர் பார்க்குறாரு. அப்புறமா என்ன பண்ணுவீங்க? எது வந்தாலும் என்னால் முடியும் அப்படிங்கிற தைரியம் வரும். இதுதான் கும்பராசி. 7.5 சனியால் இனிமேல் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. 5 வருஷம் கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமேல் ஒரு 2.5 வருஷம் நிம்மதியாக இருங்க, அவ்வளோதான். இதுதான் நடக்குங்க, இதுதான் நடக்க போகுது. இங்கே நடக்கும் ராகு கேது பயிற்சி வந்து அங்கே தான் செய்வார். ராகு குருவோட சாரத்தில் போகிறாரு, புரட்டாதி நட்சத்திரத்தில் போகிறாரு. அதனால தான் ராகு கேது பயிற்சி உங்களுக்கு பாவிங்கிற வார்த்தையை வைக்க முடியுது, இல்லைன்னா வைக்க முடியாது. கேது உங்களுக்கு வந்து எதையும் கெடுக்க மாட்டார், பயப்படாதீங்க. கேது சூரியனோட கால போகிறாரு. அடுத்து சுக்கிரனுடைய காலம். ஏன்னா சுக்கிரனும் சனியும் நட்பு கிரகம், வாய்ப்பே இல்லைங்க.
வாய்ப்பே இல்லை. கும்பராசி உலகளவில் கண்டிப்பாக பேசக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. அதே மாதிரி வாழ்க்கையும் வாழக்கூடிய நேரமும் வந்துருச்சு. அதை கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக ராகு நல்லா இருந்தால் பயங்கரமான யோகம் வந்து இருக்குங்க. வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க. இந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனை இது எல்லாமே சரியாகும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுவீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். வேலை கிடைக்காததெல்லாம் சூப்பர் வேலையை கிடைக்க போகுது பார்த்துக்கோங்க. நல்ல வேலை, ப்ரமோஷன் இது எல்லாமே வந்து கிடைக்க போகுது. வெளியூரில் பார்க்கும்போது வந்து ப்ரமோஷன் வரும். கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பு வரும் பார்த்துக்கோங்க. பொருளாதாரம் குறை இல்லாமல் கிடைக்குங்க. பார்த்து எந்த ஒரு கடன் பிரச்சனையும் இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, நண்பர்கள் பிரச்சனை இருக்காது, எல்லாமே சரி பண்ணிடுவார். திருமணம் நடக்காத எல்லாருக்கும் திருமணம் நடந்தே தீரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. நல்லா படித்த பொண்ணாக, மனசுக்கு பிடிச்ச பொண்ணாக இந்த காதல் திருமணம் வந்து கை கூடி வரும். ராகு கேது வந்தாவே கண்டிப்பாக திருமணம் நடக்குங்க. அதே மாதிரி தாத்தாவுடைய சொத்தா இல்லை அம்மாவுடைய சொத்தா அவங்க பக்கம் எழுதி வைப்பாங்க. அதுக்கான நேரம் வந்து ராகு கேது நல்லா இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். இப்போ போய் எந்த ஒரு இடத்துலையும் நீங்கள் தொழிலுக்காக லோன் கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குங்க. கும்பராசிக்காரங்க இனி ராகு கேதை கண்டு பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. இனி உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறப்போகுதுங்க.